ஒற்றை தலைவலி, ரெட்டை தலைவலி, தலை நீர் கொத்திருக்கிறது, காதில் ஓட்டை, காது ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, காதில் சீல் வடியுது, காதில் முக்கியமாக இரைச்சல்.
இந்த எண்ணெயில் குளிச்சுட்டு வரும்போது ஒத்த தலைவலி குணமாகும், காது இரைச்சல் குணமாகும், காது வலி குணமாகும், காது எழுச்சின்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன கொப்பளம் மாதிரி இருந்து அது குணமாகும், காது பிரச்சனைகள் அத்தனையும் குணமாகும்.
ம் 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 ம்
அதுவும் முசுமுசுக்கை சூரணத்தோட கருவேலம் பிசனும் பவளப்பருப்பமும் சேர்த்து எண்ணெயில் குழச்சி ஒரு 48 நாள் சாப்பிட்டாச்சுன்னா ஆஸ்மா குணமாகுது.
ம்
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
அதே இது நம்ம எண்ணெயாக காய்ச்சும் பொழுதும் அதே வந்து உச்சியில் தடவுனா ஆஸ்மா குணமாகுது. தண்ணி குடிச்சிட்டு பண்ணணும். நிறைய பேர் தண்ணி சரியாக குடிக்கிறது இல்லை. தண்ணி சரியாக குடித்தா காது வலி வராது.
ம்
அதனால் அந்த காரணத்தினாலையும் காது வலி வருது.
ம்.
அதனால் அதையே நீங்கள் அப்படி பண்ணி சரி பண்ணிக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்கார். ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா இந்த காது இரைச்சல், காது ஓட்டை, காதில் கொய்யன்னு சவுண்டு வருது, கீயன்னு சவுண்டு வருது, பூச்சி கத்துற மாதிரி இருக்குது, பூச்சி ரிங்காரம் பண்ணுற மாதிரி, ஒரு இசை ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரி இப்படியெல்லாம் சவுண்டு வருதுங்க, இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின் போது நல்வேலை என்ற மூலிகையை பேஸ் பண்ணி நிறைய மூலிகைகள் அதில் போட்டிருக்கோம், அதை வச்சு ஒரு காம்பினேஷன் பண்ணியிருக்கேன், ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்னு சொன்னார். ஆடியோகிராம் டெஸ்ட் எடுத்தெல்லாம் கூட பார்த்துருச்சுங்க ஐயா, நிறைய பேருக்கு பல வருஷங்களாக இருக்கிற நிறைய மருந்துகளை எடுத்துட்டாச்சு, நிறைய மருந்துகள் எடுத்திருப்பீங்க, ஆனால் இந்த காம்பினேஷன் நீங்கள் மருந்து எடுத்துக்கிறீங்கன்னா தெரியாது, இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்கள், சூப்பராக கேட்கும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஒற்றை தலைவலி இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஒற்றை தலைவலிக்கு மிக அற்புதமாக மருந்து இருக்குது, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் அப்படின்னாரு. ரெட்டை தலைவலி, தலையில் நீர் கோத்திருக்கிறது, இது எல்லாத்துக்குமே ரொம்ப அற்புதமான மருந்து இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை பற்றின முழுமையான தகவல் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த ஒற்றை தலைவலி, ரெட்டை தலைவலி, தலை நீர் கொத்திருக்கிறது, காதில் ஓட்டை, காது ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, காதில் சீல் வடியுது, காதில் முக்கியமாக இரைச்சல், அதாவது வண்டு ரிங்காரம் சுற்றுற மாதிரி, ரிங்காரம் பண்ணுற மாதிரி, தேனி போகிற மாதிரி அந்த சவுண்டு, அதே மாதிரி ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரி கொய்யன் சவுண்டு கையன் சவுண்டுன்றாங்க.
சரி சரி
இதுக்கு ஆடியோகிராம் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், நார்மலாக இருக்குது, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல, நிறைய மருந்துகள் பார்த்து தோல்வியாயிடுச்சு, சும்மா தான் இருக்கேன், ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்கிறாங்களே.
சரி.
இதுக்கு உங்கள்கிட்ட சிறப்பான மருந்துகள் இருக்குன்னு சொன்னீங்க, அது எப்படி பயன்படுத்தணும்? ஏன்னா இது வேர்ல்டு ஃபுல்லாக மக்கள் பார்ப்பாங்க.
ஆமாம்,
இந்த காது இரைச்சலுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக சக்ஸஸ் ஆன மருந்து.
ஆ
நான் நிறைய வைத்தியர்களுக்கு போயிட்டேன். கடைசியாக உங்கள்கிட்ட வரும்போது நீங்கள் சொன்னீங்க, நம்மக்கிட்டே இருக்குது, நான் சொல்கிறதுபடி செஞ்சாங்கன்னா சரியாயிடும்னு சொன்னீங்களே, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம்.
ஓகே, நல்லது. பொதுவாக காதிரைச்சல் வந்தது அப்படின்னா இந்த எண்ணெயை வாரத்தில் 2 நாள் தலை குளிக்கணும்.
இந்த எண்ணெய்
தலை கழுத்து எல்லாம் தேய்ச்சிட்டு காதுக்குள்ளேயும் 2 காதுலையும் விட்டுட்டு அரை மணி நேரம் அல்லது 3/4 மணி நேரம் கழித்து அவங்க வெந்நீரில் தலை குளிக்கணும். அரப்பு போட்டு தலை குளிச்சிடணும்.
நல்வேளையை.
ஆமாம், நல்வேளை தைலம். இந்த எண்ணெயில் குளிச்சுட்டு வரும்போது ஒத்த தலைவலி குணமாகும், காது இரைச்சல் குணமாகும், காது வலி குணமாகும், காது எழுச்சின்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன கொப்பளம் மாதிரி இருந்து அது குணமாகும், காது பிரச்சனை அத்தனை குணமாகும். அது மட்டும் இல்லை, தலையில் நீர் சேர்ந்துருக்கும் சில பேர்த்துக்கு. அந்த நீர் சேர்ந்ததுனால் இருக்கக்கூடிய ஒரு தலைவலி இருக்கும். அந்த நீர் சேர்ந்த தலைவலியும் இதில் சரியாயிரும். இதோடு நாங்கள் ஒரு சிலருடைய காம்ப்ளிகேஷனை பொறுத்து உள்ள ஒரு 2 மாத்திரை காலை இரவு கொடுப்போம். அதுபோக நம்ம சிவாஞ்சனம்னு ஒரு தைலம் நாம் ஏற்கனவே சொல்லியிருப்போம் நம்ம வீடியோவில். அந்த சிவாஞ்சன தைலத்தை நெத்தியில் தடவி காதோரமாக இப்படியெல்லாம் தடவிட்டோம்னா நம்ம அது வந்து வெளிப்பக்கத்துலேருந்து வலி நிறுத்தும், இது உள்பக்கத்துலேருந்து வலி நிறுத்தும், காது இரைச்சலும் சரியாயிரும்.
சரியாயிடும்.
இப்போது அது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக பெருசு கொடுக்குறோம்.
ஓகே.
மற்றவங்க வெறும் காது வலின்னு மட்டும் வந்தால் என்ன பண்ணுறோம்னா அதே எண்ணெய் நம்ம கொஞ்சமாக 15 மில்லி ஊற்றி வச்சிருக்கிறோம்.
சின்னசா.
இதை அந்த காதில் ஊற்றுங்கன்னு சொல்லிடுறோம்.
சரிங்க.
இதே போல் காதில் சீல் வடிதல் கேட்டீங்க. சீல் வடிதலுக்கு வந்து மத்தன் தைலம்னு ஒன்று காய்ச்சுறோம். எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியாது, எல்லாத்துட்டையும் இருக்குது. அதே அந்த மத்தன் தைலத்தை சீல் வடிதலுக்கு ஊற்றும் பொழுது சீல் வடிதல் குணமாயிடும். அது போக இந்த முசுமுசுக்கை தைலமும் ஆஸ்துமா இருக்கிறவங்க குளிக்கலாம், தலைவலி இருக்கிறவங்க குளிக்கலாம், பித்தம் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க ரொம்ப முக்கியமாக இந்த முசுமுசுக்கை தைலம் வச்சு குளித்தா தான் பித்தம் குறையும். தலை பித்தம், தலையில் ஏறின பித்தம் குறைஞ்சிரும். அது போக இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா இதுவும் காது வலியை நீக்கும். காதில் இருக்கக்கூடிய அரிப்பு, வலி, எழுச்சி இந்த மூணுக்குமே பித்தம் சார்ந்து வந்திருந்தா முசுமுசுக்கை தைலத்தை ஊற்றுனா சரியாக போயிடும். வாதம் சார்ந்து வந்திருந்தா நல்வேலை தைலம் ஊற்றுனா சரியாயிரும். அப்போது ரெண்டையுமே நம்ம வச்சுருக்கிறோம். எது யாருக்கு தேவையோ அது கொடுக்குறோம். இது ஆஸ்மா உள்ளவங்களுக்கு தலை குளிக்கிற எண்ணெய் கொடுத்தா ஆஸ்மா குறையும். உச்சியில் வச்சு தேய்ச்ச உடனேவே கொஞ்சம் வீசிங் குறையும். அது முசுமுசுக்கை தைலத்தினுடைய சிறப்பு. ஏன்னா முசுமுசுக்கையே உள்ளே சாப்பிட்டா ஆஸ்மா குணமாக்குற மூலிகை. பொதுவாக முசுமுசுக்கை சூரணத்தோட கருவேலம் பிசனும் பவளப்பருப்பமும் சேர்த்து வெண்ணெயில் குழச்சி ஒரு 48 நாள் சாப்பிட்டாச்சுன்னா ஆஸ்மா குணமாகுது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும். அதே இது நம்ம எண்ணெயாக காய்ச்சும் பொழுதும் அதே வந்து உச்சியில் தடவுனா ஆஸ்மா குணமாகுது. மார்பிள் தடவிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சப்பி சாப்பிட்லாம், உள்ள கவம் கரையும். இது வந்து காது வலிக்காக நீங்கள் கேட்டதுனால காது வலிக்கு இதுவும் உபயோகம் ஆகும் அப்படிங்கிறதுனால சில பேர்த்துக்கு இதை காது வலிக்கு இதையும் ஊற்றி கொடுக்கணும், நல்லாயிரும். இது போக என்ன பண்ணுறாங்கன்னா சில பேர் ஃபோன் பண்ணுவாங்க, பையனுக்கு ரொம்ப காது வலி ஜாஸ்தியாக இருக்குது அழுகுறானுங்க அப்படிம்பாங்க. ஒரு 10 வயசு பையன். நான் உடனே சொல்லுவேன், 4 நாள் அவன் சரியாக தண்ணி குடிச்சிருக்க மாட்டான். சரியாக தண்ணி குடிச்சிருந்தா நிச்சயமாக காது வலி வராது நைட்டில். அதனால் உடனடியாக ஒரு எலக்ட்ரால் பவுடர் வாங்கி 200 மில்லி தண்ணியில் வச்சு தண்ணி நிறையா கொடுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிற மருந்து செய்யுங்கன்னு சொல்லிடுவேன். அது இலவசமாக நான் சொல்லிடுவேன். அது என்னென்னா ஒரு சின்ன கரண்டியில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்து ஒரு பூண்டை தட்டி போட்டுட்டு பெருங்காயத்தை தூள் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு நல்லா செவந்து வரும்போது அந்த பெருங்காயத்தூள் உள்ளே போட்டு ஒரு நிமிஷம் கலக்கி அதை எடுத்து ஆற வைக்கணும். ஆறுன எண்ணெயை காதில் ஊற்றி அப்படியே ஒரு சைடு படுத்துட்டா காது வலி நின்றும்.
சும்மா வெறும் எண்ணெய் இல்லை, உள்ளே தண்ணி குடிச்சிட்டு நிறைய தண்ணி குடிச்சிடணும். தண்ணி குடிச்சிட்டு பண்ணணும். நிறைய பேர் தண்ணி சரியாக குடிக்கிறது இல்லை. தண்ணி சரியாக குடித்தா காது வலி வராது.
ம்
அதனால் ஒரு அந்த காரணத்தினாலையும் காது வலி வருது. அதனால் அதையே நீங்கள் அப்படி பண்ணி சரி பண்ணிக்கலாம். வீட்டு மருத்துவம் இது சொல்லிடுவேன், இது பண்ணிக்குவாங்க. காதை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் நம்ம மருத்துவம். அது போக அவங்களுடைய பிரச்சனைகளை பொறுத்து உள்மருந்து கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம கொடுத்துக்குவோம்.
ம். என்ன நேயர்களே, காது வலிக்கு அவரே பார்த்துருந்த பாருங்க. காது வலிக்கு எளிமையான மருந்து இதை விட யார் சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. ரொம்ப எளிமையான மருந்துகள். ஷார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஐயாவுடைய அந்த வீட்டு வைத்தியம் குறிப்பு முறைகள் நிறைய நம்ம போடலாம். இனி வர்ற வீடியோகளெல்லாம் நிறைய மூலிகை பற்றி ஐயா பேச போகிறாரு, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காது சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஒற்றை தலைவலி, ரெட்டை தலைவலி, மைக்ரைன் இருக்குது, எத்தனை வருஷம் இருந்தாலும் சரியாகலைன்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வாதம் பித்தம் செலுத்தும் 3 நாடி இருக்குது. அதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்றத இங்கே அழகாக சொல்லியிருக்கார். வாதமாக வாதம், பித்தம்னா பித்தம் அப்படின்னு கரெக்டாக சொல்லியிருக்கார். சிலுத்தம்னா பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்குது முசு முசுக்கு, பித்தத்தை போக்குறதுக்கும் முசு முசுக்கு, வாதத்தை போக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்வேலை. இது மாதிரி வாதம் பித்தம் சிலுத்தமத்தை நாடியில் அழகாக மருந்து காம்பினேஷன் எளிமையாக விலை மலிவாக மக்களுக்கு கொடுக்கறதுக்கு வச்சுருக்காரு. கொடுத்து சக்ஸஸும் பண்ணியிருக்காரு. தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையாக பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.